நமச்சிவாய வாழ்க. மே மாதத்தில் கடகராசிக்கு எவ்வாறு ராசி பலன் இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கின்றோம். இந்த மே மாதத்தில் கிரகத்தினுடைய அடைவுகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை முதலில் பார்க்கலாம். மே மாதத்தில் கடகராசிக்கு மூன்றாம் பாவத்தில் மூன்றாம் ராசியில் கேது பகவானும், எட்டாம் ராசியில் சனி பகவானும், ஒன்பதாம் ராசியில் செவ்வாய் ராகு புதன் பகவானும் இடம்பெற்றிருக்கிறார்கள். பத்தாம் பாவ பத்தாம் ராசியில் சூரிய பகவானும் சுக்கிரன் பகவானும் இடம்பெற்றிருக்கிறது. பதினோராம் ராசியில் குரு பகவான் இடம்பெற்றிருக்கிறார். இந்த மாதத்தில் கிரக அடைவுகள் இவ்வாறாக இருக்கிறது. இதில் சனி பகவானும் சூரிய பகவானும், சனி பகவான் ஆட்சி பெற்று காணப்படுகிறார், சூரிய பகவான் உச்சம் பெற்று காணப்படுகிறார். இவற்றின் அடிப்படையில் கிரகத்துடைய வலிமை, இடை இடம்பெற்றுகின்ற நிலை இவற்றை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக ஒவ்வொரு ராசியிலும் எவ்வாறு தன்மை கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கடக ராசிக்கு அதாவது மூன்றாம் பாவத்தில் இடம்பெற்றிருக்கின்ற கேது பகவான் ஒரு சரியில்லாத தன்மையை கொடுக்கிறது இந்த மாதத்திற்கு. அடுத்ததாக சனி பகவான் எட்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று காணப்படுகிறார். ஒரு வகையில் நன்மை. அது இரண்டாம் பா அதாவது இரண்டாம் ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கும். அடுத்ததாக செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் பா ஒன்பதாம் ராசியில் இருக்கிறார். அந்த வகையில் செவ்வாயும் ராகு பகவானும் இணைவு என்ற பட்சத்தில் கொஞ்சம் நன்மைகள் குறைத்து காணப்படும். பார்வையின் அடிப்படையில் நிமிர்த்தம் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்த்துக்கிறோம். அது எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மேலோட்டமான பார்வை. புதன் பகவான் அங்கேயே இருந்து ஏழு அதாவது ராசிக்கு மூன்றாம் பாவத்தை இயக்குகிறது பார்வையின் அடிப்படையில். பார்வையின் அடிப்படையில் சூரியன் சுக்கிரனும் நான்காம் பாவத்தை ராசிக்கு நான்காம் பாவத்தை பார்வை செலுத்துகிறார்கள். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்ப்பார். ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பார். சனி பகவான் ஏழாம் பார்வையாக ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்வை செலுத்துவார்.
ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பத்தாம் பார்வையாக சனி பகவான் பார்வை செலுத்துகிறார். இப்படி பார்வை செலுத்தும் பொழுது பலன்கள் மாறுபடும். பலன்கள் நன்மையும் தீமையும் கலந்த கலந்து செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இந்த வலிமை, அதாவது டிகிரி, அங்கு வலிமை இவற்றின் அடிப்படையில் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு கிரகங்கள் தன்னுடைய சேவையை செய்ய ஆரம்பிக்கின்றன, தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கிறது. அப்படி இந்த பனிரெண்டு ராசிகளையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் சஞ்சாரம் செய்கின்ற இந்த சந்திர பகவான் நன்மை தீமையின் கிரகத்தினுடைய பலம் பலவீனம் இவற்றின் அடிப்படையில் நன்மையை பெறுகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்ப கடக ராசிக்கு இரண்டாம் பார்வையாக பார்க்கின்ற பொழுது, அதாவது ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற போது சனி பகவான் தன்னுடைய வருமானத்தை சுருக்குகின்ற அமை அமைப்பை இந்த மாதத்திற்கு ஏற்படுத்தும். இது எவ்வாறு சுருக்குகிறது, விரிவு விரிவடை செய்கிறது என்பதையும், குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் பாதத்தை பார்க்கும் பொழுது வேலையையும் வேகத்தையும் கொடுக்கின்ற பொழுது இங்கு வேலை இந்த மாதத்தில் நடந்துவிடும். ஆனால் வருமானம் இந்த மாதத்திற்கு வராது, அடுத்த மாதத்தின் அடிப்படையில் தான் வரும். இது என்ன செய்கிறது? இரண்டாம் பார் அதாவது ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது அங்கு வேலையை செய்ய வைக்கின்ற பொழுது வருமானத்தை தடைப்படுத்துகின்ற அமைப்பு ஏற்படுத்தும். ஆனால் மூ ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கும் பொழுது அங்கு நன்மையை ஏற்படுத்துகிறது, வேலையினுடைய கூடுதல் தன்மை ஏற்படுத்துகிறது. ஆனால் வருமானத்தை தடை செய்ய முடியாமலும் வருமானத்தை தாமதப்படுத்துகின்ற செயலை செய்கின்ற அமைப்பு ஏற்படுத்துகிறது. அதுதான் இந்த உடைய அமைப்பு சாராம்சம். அடுத்து இரண்டாம் பா இது இப்போதான் சொன்னோம். இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது தாமதத்தினுடைய வருமானத்துடைய தாமதம், குடும்ப நபர்களுக்கு வருமானத்தில் தாமதத்தை ஏற்படுத்துகின்றன. புது அதாவது எதுவும் செலவு செய்கின்ற அமைப்பு ஒத்தி வைக்கின்ற அமைப்பாக ஏற்படுத்தும். இல்லத்தரசிகளுக்கு ஒரு வேலையை செய்கின்ற பொழுது கொஞ்சம் தாமதத்தை ஏற்படுத்துகின்ற அமைப்பு ஏற்படுத்தும். வருமானம் வருகின்ற அமைப்பு வருகின்ற இந்த மாதத்தில் அடுத்த மாதமாக மாற்றிக்கொள்ளும். வேலை வேலைக்கான அமைப்பு வேலை நட வேலை நடக்கும். ஆனால் அதற்கான வருமானத்துடைய தன்மை சற்று தாமதமாகத்தான் கிடைக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடம் என்பது காரிய சித்தி, வேகம், விவேகம், சகோதர ஸ்தானம் என்று பார்க்கப்படுகிறது. அந்த இடத்தில் கேது பகவான் இடம் பெற்றிருக்கிறார். இவர் இடம் பெறும் பொழுது அங்கே பார்வை செலுத்துகின்ற கிரகமாக வரக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் வருகிறார். இந்த பார்வை செலுத்தும் பொழுது அந்த இடத்தை இந்த தா தடை தாமதம் குரு பகவானுடைய பார்வையிலும் தாமதத்தை விலக்கி நன்மை ஏற்படுத்துகின்ற சாராம்சத்தை பெறுவார் அந்த கேது பகவான். கேது பகவானுடைய ஆற்றல் குறைந்து குரு பகவானுடைய அருளால் அங்கு ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய தாமதமில்லாத செயலை செய்வதற்கான செயலை ஏற்ப ஏற்படுத்துகின்ற அமைப்பு இந்த குரு பகவானுக்கு இருக்கிறது. வேலை வாய்ப்பும் சரி, சகோதர வகையில் ஏற்படுகின்ற தடையும் சரி, இவற்றை மாறுதலை தரும் என்கின்ற அமைப்பை பெறுகிறது. அடுத்து நான்காம் வீடு சுக்கிரன், அதாவது அதாவது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் வீடு எப்படி இருக்கிறது? சூரியனும் சுக்கிரனும் அந்த இடத்தை பார்வை செலுத்துகிறார். சொந்த வீட்டை பார்க்கின்ற சுக்கிர பகவான் சூரிய பகவான் இணையும் பொழுது அங்கு தாய் வகையில் நன்மை ஏற்படுத்துகிறது, சுகத்தின் வகையில் நன்மையை கொடுக்கிறது, உல்லாச பயணங்களுடைய அடிப்படையில் நன்மை ஏற்படுத்துகிறது. முதலீடு என்ற அமைப்பில் பார்க்கும் பட்சத்தில் முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. கல்வியில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதாவது பார்த்தோம்னா இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதனால் கல்வியில் மாற்றத்தை கொடுக்கும். இது நாலாம் இடம் வித்தை ஸ்தானமாக வருகிறது. வித்தை ஸ்தானத்துடைய அமைப்பு நன்றாக இருக்கும் பட்சத்தில் நன்மையை கருதி இவர்கள் வேறு இடத்திற்கான வேறு பள்ளியையோ வேறு இடத்தையோ நாடக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். அடுத்ததாக ஐந்தாம் ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீடு விருச்சக வீடு. விருச்சக வீட்டினுடைய குரு பார்வை அங்கு பெறுகிறார், சனி பார்வையும் பெறுகிறார். இது நன்மையும் தீமையும் கலந்து ஏற்படுத்துகின்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய் பகவான் குரு வீட்டில் இருக்கும் பட்சத்தில் குருவுக்கு பதினோராம் வீட்டிலும் சனிக்கு இரண்டாம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்கின்ற காலகட்டங்களில் கத்திரி யோகத்தின் அடிப்படையில் செயலாக்கத்தை குறைத்து அந்த குருவின் பார்வையினால் அருளினால் அங்கே நற்சிந்தனை ஏற்பட்டு நல் வேலைகள் செய்வதற்கான ஆற்றலை அங்கு பெறுகிறது. ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியது ருணஸ்தானம், கடன் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். இந்த கடனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அங்கு இருக்கிறதா என்று பார்க்கப்பட்டால் இந்த ராசிக்கு பதினோராம் வீட்டிலே ராசியாதிபதி, இந்த ஆறாம் வீட்டு ராசியாதிபதி இடம்பெறுவதனால் அந்த வீட்டிற்கு பனிரெண்டாம் வீட்டில் சுக்கிர பகவான் இருப்பதினாலும் கடனை ஏற்படுத்தும். அது நன்மையாக முடியும். ஏனென்றால் இந்த ராசிக்கு பதினோராம் இடத்திலே குரு பகவான் இருக்கும்போது அது மு அது முதலீடாக பார் அது முதலீடு ஸ்தானத்தை பார்ப்பதனால் முதலீடு செய்வதன் அடிப்படையில் நன்மையை ஏற்படுத்துகிறது. ஆக கடன் ஏற்படுகிறது, அது ஒரு வகையான நன்மையும் ஏற்படுகிறது. அடுத்ததாக ஏழாம் வீடு. இந்த ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடியது களத்திரஸ்தானம். திருமண வகையில் இருப்பவர்கள், திருமணம் வயதை சார்ந்தவர்கள், திருமணம் செய்து கொள்ளாதவர்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்துகின்ற காலமாக பார்க்கப்படுகிறது. திருமணம் எவ்வாறு நடைபெறுகிறது? அங்கு சனி வீடாக வரும் பட்சத்தில் குரு பார்வையினால் அவர்களுக்கு நன்மை ஏற்படுத்துகிறது, நன்மையை பெறுகிறார்கள். இந்த குரு பெயர்ச்சியின் அடிப்படையில் இவர்கள் அங்கு காலதாமதமான திருமணம் இருந்தாலும் கூட திருமணம் நல்வகையில் நடத்தி நடந்தேறக்கூடிய செயலாக்கத்தை அங்கு செய்கிறது. ஏனென்றால் சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். ஆகையால் அவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கின்ற பொறுப்பை அவர் பெறுகிறார். சனி பகவான் எட்டாம் வீட்டிலே அங்கு ஆட்சி பெற்று காணப்படுவதனால் அவமானங்களை ஏற்படுத்தினாலும் காலதாமதத்தை ஏற்படுத்தினாலும் அதில் ஒரு வகையான நன்மையை பெறக்கூடிய ஜாதகம் ஜாதகர் அடைகிறார். ஒன்பதாம் வீடு என்பது செவ்வாயும் ராகு பகவானும் புதன் பகவானும் சேர்க்கை பெற்று காணப்படுவது அதி புத்திசாலித்தனத்தையும் பாக்கியத்தையும் பெறக்கூடிய அமைப்பு அங்கு ஏற்படுகிறது. செவ்வாயின் வகையில் வீரதீர செயல்களுக்கும் செயலாக்கத்தில் நன்மையும், ராகு பகவான் உடன் இணையும் போது அவர்கள் செயலாக்கத்தில் தடை ஏற்பட்டாலும் கூட அங்கு புதன் பகவானுடைய காரிய வீரிய சித்தியின் அடிப்படையில் மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் சிந்தனை அடிப்படையில் காலதாமதத்தை வெற்றி கொண்டு செயலாக்கக்கூடிய தன்மையை அங்கு பெறுகிறார். பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டில் குரு சூரிய பகவான் இருக்கும் பட்சத்தில் சூரிய பகவான் உச்சம் பெற்று காணப்படுகிறார். காணப்படுகிற சூரிய பகவான் இரண்டாம் அதிபதியாக வருகிறார் ராசிக்கு. அங்கு இணைவு பெறக்கூடிய கிரகம் நான்காம் வீட்டுடைய அதிபதியாக வருகிறது. பற்றாக்குறையாக பதினோராம் அதிபதியாக சேரும் பட்சத்தில் அங்கு முதலீடு அடிப்படையிலும் நண்பர்கள் முதலீடு அடிப்படையிலும் மாத்துருன் அடிப்படையிலும் நன்மை பெறுகிறது. அடுத்தது பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷப வீட்டில் குரு பகவான் அங்கு இருக்கும் பட்சத்தில் நன்மை ஏற்படுத்துகிறது இந்த மே மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு. அடி அடுத்ததாக மிதுன பனிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் திரிகோணத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதனால் காலதாமத்தின் அடிப்படையில் நீர்வீழ்ச்சி வெளியில் செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். இந்த மாதத்தின் இடி இறுதியில் இவர்கள் அதிகமாக சுற்றுலா போன்ற அமைப்புகளுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது.